ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மாடித்தோட்டத்தில் விதை நடுதல் பார்ட் டூங்க. இது மிருகால் மீன் குழம்பு செய்வது எப்படின்றதையும் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கிறேங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் கொடுங்க. ஏ ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பீக்கங்காய் செடிங்க இது. பீக்கங்காய் விதை போட்டு முளைச்சதுங்க. அதை பிடுங்கி இப்போ நான் வந்து பேக்கில் நடுறேங்க. இப்போ எருவு கலந்து நம்ம பேக்கை வச்சுருந்தோம் இல்லைங்க, அதில் வந்து ஒவ்வொரு பேக்குக்கும் ஒவ்வொரு செடி மட்டும் நடுறேங்க. ரெண்டு ரெண்டு செடி ந நடலைங்க இந்த முறை. ஏன்னா இப்போ நம்ம விளைஞ்சினே இருக்கிறதுனால மண்ணுடைய தரம் வந்து இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்குங்க. அதனால வந்து ஒரு பேக்கு ஒரு செடி போதுங்க. இது வந்து பஜ்ஜி மிளகாங்க. பஜ்ஜி மிளகா வாங்கிட்டு வந்தேங்க. அதிலேருந்து விதை எடுத்து போட்டு பார்த்தேன் வருமானு, வந்துச்சுங்க. அதை தான் இப்போ பிடுங்கி இப்போ நட்டு பார்க்குறேங்க. இது எப்படி வருதுன்னு பார்க்கலாங்கன்னு சொல்லிட்டு நட்டு வைக்கிறேங்க. மொத்தம் அஞ்சு பீக்கங்காய் ஆறு பீக்கங்காய் செடி நட்டுருக்குறேங்க. மொத்தம் ஆறு பேக் நட்டுருக்குறேங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு பேகு மட்டும் கொஞ்சம் இப்போ நடுறது மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் இது சின்ன செடியாக போயிடுச்சுங்க. சரி பரவாயில்ல, நான் கையோடு நடும் போதே எல்லாத்தையும் நட்டு விட்டுறலான்னு சொல்லிவிட்டு நான் நடுறேங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ இலச்சரகோட இதை வந்து நட்டு வைக்கிறேன்னு. இப்போ நம்ம பெருக்கிற உள்ற இலைங்கெல்லாம் நாம் வந்து கீழே தூக்கி போட வேண்டாங்க. எல்லாமே பேக்கில் போட்டு வச்சுருங்க. அப்புறம் மண்ணுக்குள்ளே அப்படியே ரொட்டேஷன் பண்ணி விட்டுறலாங்க. வாங்க அடுத்தது வெண்டைக்காய் விதை நடலாங்க. வெண்டைக்காய் என்னுடைய மாடி தோட்டத்தில் விளைஞ்ச விதைய எடுத்து வச்சுருந்தது தாங்க இது. அது அந்த பச்சை ரகம் வெண்டைக்காய் தாங்க இப்போ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ஏன்னா அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் வீடியோவில் கூட அதை காமிச்சிருக்கிறேங்க. அது ரகமும் நல்லா இருக்குதுங்க. குட்டியே குட்டி செடியிலே காய் நல்லா நீள நீளமாகவும் வைக்கிதுங்க. நம்மளுக்கு வந்து செட்டையும் பிரிஞ்சு வைக்கிதுங்க. அந்த மாதிரி ரகம் அமையிறதே பெரிய விஷயங்க. வெண்டைக்காய் செடிலாம் பார்த்திங்கன்னா நீட்டாக போகுங்க. அந்த மாதிரி தான் காய் வைக்கிதுங்க. அந்த மாதிரி வைக்கிறத விட கீழேயே கிளச்சி கிளச்சி வெண்டைக்காய் செடி வந்துச்சுன்னா நம்மளுக்கு இன்னும் நாலஞ்சு காய் கிடைக்குங்க. ஒரு செடியிலே நாலஞ்சு காய் அறுவடை பண்ணலாம். அந்த மாதிரி ரகமாக பார்த்து நம்ம மாடி தோட்டத்தில் நட்டு வச்சுக்கணுங்க. அதுக்கு தான் இந்த முறை வந்து நான் என்ன பண்ணேன், அந்த வெண்டைக்காய் செடியை நான் பறிக்கவே இல்லைங்க. அது வந்து இப்போ விதைக்குன்னே ரெண்டு விதை நல்லா ஃபுல்லாக முத்துட்டுன்னு சொல்லி விட்டுட்டுக்கிறேங்க. உங்களுக்கு நான் அது வீடியோவிலைங்க அடுத்த வீடியோவிலையும் உங்களுக்கு அது காமிச்சிருக்கிறேங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஏன்னா நம்ம மாடி தோட்டத்தில் வந்து நம்ம விளையிறதே வந்து எப்படி விளையிறதுன்னா, நம்ம மண்ணில் நாம் கொடுக்குறது தான் அதுக்கு சத்துன்னும் போது எது நம்மளுக்கு வந்து நல்லா விளையுது, நம்மளுக்கு கொஞ்சமாக செடி இருந்தாலுமே காய் நல்லா பெ பெருசாகவும் கொடுக்கணும். நான் எப்படி சொல்கிறதுன்னா அறுவடை ஜாஸ்தி வரணுங்க. அப்படி இருந்தால் தான் அந்த செடி ரகம் நமக்கு மாடி தோட்டத்தில் வளர்க்குறதுக்கு நல்ல ஒரு பயனுங்க. வாங்க அடுத்தது வந்து அவரைக்காய் விதை நடலாங்க.
அவரைக்காய் வந்து இது பார்த்திங்கன்னா குத்து அவரை தாங்க. நம்ம முன்ன வச்ச போன வச்ச நட்டு இந்த விதவே விதை தாங்க அது. இதையுமே நான் வந்து என் செடியிலேருந்து எடுத்து தாங்க இப்போ நட்டு வைக்கிறேன். ஏன்னா இந்த ரகம் எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. பொரியலாக இருக்கட்டும், நல்லா காய் அவுட்டுனா கிடைக்குதுங்க. நாலஞ்சு தடவை அறுவடைக்கு வந்ததுங்க. அதனால தான் சரி இந்த ரகம் நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு இதே இந்த ரகத்தை மறுபடியும் நான் நடுறேங்க. இந்த வெள்ளை பாகம் பக்கன்றது மேல் பக்கம் வர மாதிரி நடுங்க. சில பேர் வந்து அது எப்படி நட்டாலும் வந்துருங்க. இருந்தாலும் அது முட்டி மோதி வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இதே நம்ம மேலாக்க நட்டோம்னா சீக்கிரம் வளர்ந்துருங்க. சரி வாங்க, மிருகால் மீன் குழம்பு செய்வது எப்படின்னு பார்க்கலாம். முதல்ல பாருங்கள், தக்காளி ஒரு ஆறு பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. வல்லாரை அரைச்சி வச்சுருக்கேன். வெத்தலை ரெண்டு கொழுந்து வெத்தலை எடுத்து வச்சுருக்கேன். மிருகால் மீன் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் மூண்டு உரித்து வச்சுட்டேங்க. இப்போ வந்து வாணலியில் எண்ணெய் ஊற்றிருக்கிறேங்க. இப்போ வந்து கொத்தமல்லி போட்டுக்கிறேங்க. கொத்தமல்லி பார்த்திங்கன்னா டேபிள் ஸ்பூனில் கணக்கு சொன்னோன்னா ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. நல்லா முழு த கொத்தமல்லிங்க இது. கொஞ்சம் உங்கள்கிட்ட பே கேமரா எடுக்கும்போது கொஞ்சம் சூடு பயங்கரமாக ஏறிடுச்சுங்க. இது வந்து காஷ்மீர் சில்லியும் நம்மளுடைய மிளகாயும் கலந்துருக்குதுங்க. கலருக்கு வேண்டி போட்டுக்கிறேங்க. காஷ்மீர் சில்லி கொஞ்சம் காரம் உரைக்காதுங்க. அதனால் வந்து நம்மளுடைய மிளகாயும் ஒரு நாலு மிளகா போட்டிருக்குறேங்க. ரெண்டு கலந்துருக்குதுங்க இந்த மிளகாயில். அப்புறம் சீரகம் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுங்க. ஸ்பூனில் கணக்கில் போ போட்டிங்கன்னா மூணு ஸ்பூன் வருங்க தாராளமாக. சீரகம் அப்புறம் மிளகும் அதே மாதிரி தாங்க, ரெண்டு ஸ்பூன் போட்டுக்குங்க. நான் வந்து இந்த மூடியிலே ஒரு கணக்கு வச்சுருப்பேங்க. அதிலே நான் போட்டு போட்டு நான் சமைச்சிக்குவேங்க. எனக்கு வந்து நான் உங்கள்கிட்ட நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க. நான் வந்து அளவு பார்த்து நான் சமைச்சு பழகினவ இல்லைங்க. வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கிறேங்க. வெந்தயம் வந்து ஒரு கால் கால் இதுக்கும் கொஞ்சம் கம்மியாகவே இருக்குதுங்க. இப்போ வந்து ஒரு இது ஒரு மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இதை சூடாகவே கொஞ்சம் அரைச்சிடலாங்க. பவுட்ரு ஆட்டம் ஆகிடுங்க டக்குன்னு. நம்ம ஆற விட்டு அரைச்சாலுமே கொஞ்சம் கொர கொரன்னு கிடைக்குங்க. இந்த பதத்திலே எடுத்து நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு அரை அரைச்சிட்டோம்னா நல்லா பவுட்ரு ஃபார்ம் நல்லா கிடைக்குங்க. நைஸாக கிடைக்கும் தூள். அதனால வாசமும் நல்லாயிருக்கும். அதனால் அந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. நேற்று போட்ட வீடியோக்கு வந்து வரலட்சுமி நடராஜன் அவங்க வந்து கமெண்ட்டு கொடுத்துருக்கீங்க. நீங்கள் சொல்கிற விஷயம் சின்ன சின்ன விஷயம்னாலும் உபயோகமாக இருக்குதுங்க, நீங்கள் வீடியோ போடுங்க அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தீங்க. அதை படிக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. உங்களுக்கு அந்த சின்ன சின்ன விஷயங்களும் உங்களுக்கு வந்து அது நல்லதாகவும் இருக்கணும், அது ஒரு ஒருத்தருக்கும் அது யூஸும் ஆகுங்க. அதனால தான் நான் அந்த மாதிரி விஷயத்த எனக்கு தெரிகிற விஷயத்த கொஞ்சம் கொஞ்ச நாளும் பரவாயில்ல, அது நாலு பேருக்கு போய் சேரட்டுன்றதுனால தாங்க நான் அதை சொல்கிறதே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க.
வெங்காயம் பூண்டு போட்டுக்கிறேங்க. கழுவி போட்டிருக்குறேங்க. வெங்காயம் பூண்டுத்தையும் கழுவி போட்டிருக்குறேங்க. ஏன்னா அதில் கொஞ்சம் நம்ம தோல் உரிக்கும் போது மண் ஒட்டிக்குங்க. அதனால எப்போவுமே வெங்காயம் பூண்டு போடும் போது கொஞ்சம் கழுவி யூஸ் பண்ணுங்க. அப்போ நம்மளுக்கு வந்து குழம்புல அந்த மண்ணினுடைய நரநரப்போ இல்லை கல்லோ வராதுங்க. அதுக்கப்புறம் இந்த மிருகால் மீன் பார்த்திங்கன்னா அங்கே பவானி சாகர் டேமில் பிடிச்ச மீனுங்க. இது ஃப்ரெஷ் மீனுங்க. இங்கே டேமில் நாங்கள் பக்கம் இருக்கிறதுனால நாங்கள் டேம் மீன் தாங்க அதிகம் வாங்கி யூஸ் பண்ணி சாப்பிடுவோம். அதனால் இந்த மீன் சாப்பிட்டு பழகிட்டு எங்களுக்கு வேறு எங்கே போய் மீன் குழம்போ மீன் வறுவல் சாப்பிட்டாலுமே எங்களுக்கு அந்த டேஸ்ட்டு பிடிக்கிறது இல்லைங்க. இங்கே ஃப்ரெஷ்ஷாக பிடிக்கும் போது நம்ம அப்படியே வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து சமைச்சி பழகிட்டு வேறு எங்கே போய் மீன் வாங்கி சாப்பிட்டாலும் எனக்கு பிடிக்க மாட்டேன்துங்க. எனக்கு இந்த ப பவானி சாகர் மீன் தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச மீனுங்க. இன்றைக்கி வந்து உங்களுக்கு இதை கா என்னுடைய மீன் குழம்ப காட்டணுன்றதுக்கு வேண்டி இன்றைக்கி நான் வீடியோ எடுத்தேங்க. ஏன்னா நிறைய மீ மீன் குழம்பு வீடியோலாம் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அவரி மீன் குழம்பு நிறைய பண்ணியிருக்கேங்க. இருந்தாலும் சரி இந்த மீன் வந்து நான் இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். அதனால் சரி இதை உங்களுக்கு காட்டலான்னு சொல்லிவிட்டு எடுத்தேங்க வீடியோ. தக்காளி கட் பண்ணி போட்டுக்கிறேங்க. ஆறு தக்காளி பழங்க. வெங்காயம் பூண்டும் பார்த்திங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் பூண்டு உரிச்சிக்குங்க. ஏன்னா இப்போ ஒரு நாலு பேருக்கு அளவுங்க இந்த நான் சொல்கிற அளவு. இதுக்கு மிச்சம் வீட்டில் ஆள் இருக்காங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கூட்டிக்கலாங்க. திங்ஸை கூட்டிக்கினிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக குழம்பு கொஞ்சம் சேர்ந்து கிடைக்குங்க. ரெண்டு கொழுந்து வெத்தலை போட்டுக்கிறேங்க. என்னடா இவங்க வெத்தலையெல்லாம் போடுறாங்கன்னு நினைக்க வேண்டாங்க. வெத்தலை வல்லாரை இதெல்லாம் போட்டு நம்ம சமைக்கும் போது உண்மையிலே அது ஹெல்த்துக்கும் சரிங்க, குழந்தைங்களுக்கும் சரி. ஒரு சளி இரும்பல், இந்த பனிக்காலத்துக்கு நிறைய காய்ச்சல் வருது, நிறைய சளி பிடிக்குதுங்க. அதனால் வந்து நம்ம சமைக்கும் போதும் கொஞ்சம் பார்த்து தாங்க சமைக்கணும். ஏன்னா நம்ம கொடுக்குற சமையல் சாப்பாடுலையுமே அவங்களுக்கு வந்து ஹெல்த்து நல்லா இருக்கக்கூடிய ஒரு வழி இருக்குதுங்க. இப்போ அதை வந்து நான் கொஞ்சம் மூடி வைக்கிறேங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் தாங்க, ரொம்ப வணக்க மாட்டேங்க. அப்படியே மூடி வச்சு எடுத்து அரைச்சிருவோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க, நான் மறந்துட்டேங்க சொல்ல. இப்போ மூடி வச்சு ஒரே ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் சூடேறினா போதுங்க. அப்புறம் டக்குன்னு மிக்சி ஜாரில் மாற்றி நம்ம அரைக்கலாங்க. வாங்க மாற்றிட்டேன், அரைக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பவுட்ரையும் இதில் கொட்டிக்கலாங்க. ஏன்னா இன்னும் இது மசாலாவோட சேர்ந்து அரையும் போது நல்லா நம்மளுக்கு இன்னும் மணமும் கிடைக்கும், நல்லா ருசியும் நல்லா இருக்குங்க, சாப்பிட நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கங்க, ரொம்ப நைஸாக கொடுக்க வேண்டாங்க. இந்த மீன் குழம்புக்கு பொறுத்த வரைக்கும் உரலுக்கல்ல ஆட்டினோம்னா என்ன பதமோ அந்த பதத்தில் நம்ம மசாலாவை அரைக்கணுங்க. அதுதாங்க இதில் இருக்கிற ஒரே ஒரு ருசினா அந்த அரைக்கிற விதமும் இருக்குங்க. ஏன்னா நம்ம அம்மிக்கல்ல அரைச்ச மாதிரி இருந்துச்சுன்னா டேஸ்ட் கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
சரி வாங்க, சட்டியில் நம்ம மீன் குழம்பு செய்யலாம். மீன் குழம்பு பொறுத்த வரைக்கும் சட்டியில் வச்சா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக கிடைக்குங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மீன் குழம்புக்கு சட்டி தாங்க நான் ரெஃபர் பண்ணுவேன். ஏன்னா இதனுடைய மணமே வேறங்க. தாளிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா கடுகு, சீரகம், வெந்தயம், ரெண்டு வரமிளகாய் போட்டு தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. கறிவேப்பிலை கொஞ்சம் இதெல்லாம் போட்டு நம்ம தாளிப்பு கொடுத்துர்லாங்க. வீடியோவுக்கு ஆதரவு கொடுத்த அத்தனை உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. நிறைய பேர் வந்து நீங்கள் வீடியோ வாழ்த்துற விதமும் கமெண்ட்டு கொடுக்குற விதமும் சூப்பராக இருந்து இருக்குதுங்க. இதே மாதிரி என்கரேஜ் பண்ணிட்டு வாங்க, நான் தொடர்ந்து வீடியோ கொடுக்குறேங்க. நான் செய்கிற மீன் குழம்பு உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குதுன்றதையும் கமெண்ட்டு கொடுங்க. நம்ம விதை நட்டது உங்களுக்கு எதனா டவுட் இருந்தாலும் கேளுங்க, நான் சொல்கிறேன். மீன் குழம்புலையும் டவுட் இருந்தால் கேளுங்க, சொல்கிறேன். தாளிப்புக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம், பூண்டு எல்லாமே போட்டுக்கலாங்க. இதோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேங்க. பிடிச்சிருந்தா ஏற்றுக்குங்க. நம்ம காஷ்மீர் மிளகா போட்டு அரைச்சதுனால நம்ம கொஞ்சம் மொ காரம் வந்து உரைக்காதுங்க. அதனால் வந்து வரமிளகாயும் நாலு தான் போட்டு அரைச்சிருக்குறேங்க. அதனால் பத்தாது காரன்றதுனால நான் வந்து எண்ணெயிலையும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள் போட்டு எண்ணெயிலே நான் வந்து வதக்கிவேங்க. அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அது டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. எப்படி சொல்கிறேன்னா கலரும் கொடுக்கும். ஏன்னா கண்ணுக்கு தாங்க ஃபஸ்ட்டு விருந்து படைக்கணும். நாம் நம்ம ட நாக்குக்குன்றது ரெண்டாவது பட்சம்தாங்க. கண்ணுக்கு ஃபஸ்ட்டு விருந்து படைக்கிற மாதிரி கண்ணுக்கு முதல்ல பிடிக்கணுங்க. அதை பிடி கண்ணுக்கு ஃபஸ்ட்டு பிடிக்க வைக்கிறதுக்கு தாங்க இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் போட்டு கண்ணுக்கு நல்லா ஒரு அட்ராக்ஷன் கொடுக்குறோம். நம்ம ஒரு ஹோட்டலுக்கு போனால் கூட பார்த்திங்கன்னா முதல்ல நம்மளுடைய அந்த சர்வ் பண்ணுற விதம் தாங்க நல்லாயிருக்கும். அலங்காரம் தான் அது நல்லா இருக்குங்க பார்க்க. அதனால் அதுக்கப்புறம் தான் நம்ம டேஸ்ட்டுக்கே போவோம். அந்த மாதிரி முதல்ல அலங்காரத்துக்கு தாங்க முதல்ல மார்க் கொடுக்குறதா இருக்குது. அதனால் குழம்பு வந்து நம்ம கலராக இருக்கணும், நம்ம கலர்ஃபுல்லாக தெரியணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி வச்சு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அது டேஸ்ட்டும் வேறு மாதிரி இருக்கும், கலரும் நல்லா லுக்காக கொடுக்குங்க. இந்த மாதிரி வணக்கிட்டு நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை நம்ம சேர்த்திக்கலாங்க.
மீன் குழம்பு வைக்கிறது ஈஸிங்க. இருக்கிற குழம்புலேயே மீன் குழம்பு தாங்க ஈஸி. என்ன ஒன்று, நம்ம என்ன ரகம் மீன் எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி மசாலா கொஞ்சம் ஒரு ஐட்டத்தை கூட்டணும், ஒரு ஐட்டத்தை குறைக்கணுன்றது ஒரு விதம் இருக்குதுங்க. ஏன்னா எல்லா மீன் குழம்புக்கும் ஒரே மாதிரி மசாலா கொடுக்கக்கூடாதுங்க. மீனுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு மீன் வந்து டேஸ்ட்டு வாரியாக ந நல்லாயிருக்கும். ஒரு மீனுக்கு நாம் கொடுக்குறது தான் டேஸ்ட்டு, அந்த மாதிரி இருக்கும். அதனால் ஒவ்வொரு மீனை பொறுத்து நம்ம மசாலாவை கூட்டுறது குறைக்கிறதெல்லாம் இருக்குங்க. மசாலா கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டுங்க. அதுக்கப்புறம் நாம் வந்து புளி கரைச்சி ஊற்றலாங்க. நம்ம ப ஒரு ரெண்டு நிமிஷம் தான் வணக்கினதுனால இதை வந்து நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் புளியை ஊற்றலாங்க. புளி ஊற்றியும் கொதிக்க வைக்கலாங்க. நான் வந்து இப்படி தாங்க நான் செய்கிறது. ஏன்னா புளி ஊற்றிட்டோம்னா கலர் சேஞ்ச் ஆகிடுங்க, குழம்புனுடைய கலர் சேஞ்ச் ஆகிடுங்க. அதனால் வந்து நான் லேட்டாக தாங்க நான் வந்து முதல்ல கொதிக்க விட்டு அப்புறம் நம்ம புளி ஊற்றும் போது அது கலர் சேஞ்ச் ஆகாதுங்க. அந்த கலர் அப்படியே இருக்குங்க அந்த குழம்புல. அதனால தான் நான் இந்த மாதிரி ஊற்றுறதுங்க. ஒவ்வொரு ஐட்டமும் நம்ம போடுறதுக்கும் நம்ம செய்கிறதுக்கும் ஒரு வி ஒரு வித்தியாசம் தெரியுங்க சமையலை பொறுத்த வரைக்கும். வாங்க கொஞ்சம் உப்பு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்குங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுக்கலாங்க. புதினாவும் நாலு போட்டுக்கிறேங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்குங்க புதினா நாலு போடும்போது. வாங்க மீன் போட்டுக்கலாம். மிருகால் மீன் குழம்பு அவ்வளோதாங்க. இதை அப்படியே புளியை மீனை சேர்த்திட்டு நம்ம வந்து ஒரு கலக்கு கலக்கி மூடி விட்டுடலாங்க. கொதி ஒரே ஒரு ரெண்டு கொதி வந்தால் போதுங்க. ஆஃப் பண்ணி விட்ருங்க. அதனுடைய சூட்டுக்கே அது வெந்துக்குங்க. குழம்பு ரெடிங்க. சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு என் சேனலுக்கு ஃபுல்லாக பார்த்து சப்போர்ட் கொடுங்க. எந்த டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் கொடுங்க, நான் கொடுக்குறேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.